அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள், அதனுடைய புத்தகத்தினுடைய முகப்பு படங்களுடன் பார்க்க போகிறோம். This video sponsor by Buymote mobile app. இந்த மொபைல் ஆப் மூலமாக வீட்டில் வீட்டிற்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணைய வழியில் வாங்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள். தமிழ் இன்பம் ராப்பி சேதுப்பிள்ளை சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான நூல். இது ஒரு கட்டுரை தொகுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இதற்கான சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் தமிழ் இன்பம் என்ற ஒரு நூலுக்காக ராப்பி சேதுப்பிள்ளைக்கு இந்த பரிசு கொடுத்துருக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில். அடுத்தது பார்த்திங்கனாக்க அலை ஓசை சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். இது வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் தமிழ் நாவல் என்று சொல்லலாம். முதல் தமிழ் நாவல் சாகித்ய அகாடமி விருது. இதுக்கு முன்னாடி தமிழ் நாவலுக்கு கொடுக்கல, இதுதான் முதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொடுத்துருக்குறாங்க. யாருக்குன்னா கல்கிக்கு. கடந்த காணொளிகளில் நிறைய காணொளிகளில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இது வந்து புதுமை. அந்த நூலினுடைய அட்டைப்படத்தோடு நம்ம இந்த காணொலியை பார்த்துட்ருக்குறோம். அடுத்து அகல் விளக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் மு வரதராசர் மு வரதராசன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது வந்து ஒரு புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஸ்ரீ ராமானுஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் பி ஸ்ரீ ஸ்ரீ ஆச்சாரியார் அப்படின்னு அழைப்பாங்க. இது வந்து சரிதை நூல். ஸ்ரீ ராமானுஜர் பி ஸ்ரீ ஆச்சாரியார் என்று அழைப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு இது யார் எழுதியிருப்பார் அப்படின்னா மா போ சிவஞானம், மாப்போசி என்று அழைப்பாங்க. மா போ சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இது ஒரு சரிதை நூல். வீரர் உலகம் ரொம்ப முக்கியமானது. வீரர் உலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். இது யாருன்னா கிவா ஜெகநாதன் அவர்கள். கிவா ஜெகநாதன் அவர்கள். T N P S C, T R B எதுவாக இருக்கட்டும், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் இல்லாமல் ஒரு வினாத்தாளே கிடையாது.
இந்த முகப்பு படத்தோடு இருக்கிற பகுதியை ஏன் உங்களுக்கு நான் போடுறேன் அப்படின்னா, நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த முகப்பு படம் பார்த்த உடனே அது ஒரு குறியீடு போல் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் முகப்பு படத்தோடு உங்களுக்கு வந்து இந்த காணொலியை பதிவிடுறோம். கண்டிப்பாக எல்லோரும் பயனடைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சி கவிஞர் பிசிராந்தியார் நாடகம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான நூல் பாரதிதாசனுடையது. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிசிராந்தியார் நாடகம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான ஒரு நூல் பிசிராந்தியார் நாடகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருஷம் ரொம்ப முக்கியம். எந்த நூல், அது எந்த வகையான நூல்? பிசிராந்தியார் நாடகம் இது ஒரு நாடக நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது பாரதிதாசனுக்கு. அடுத்து சமுதாய வீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நாப்பா அவர்களுக்கு, நா பார்த்தசாரதி. இது ஒரு புதினம், இது ஒரு புதினம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஜெயகாந்தன் அற்புதமான ஒரு நூல் சில நேரங்களில் சில மனிதர்கள். சில நேரங்களில் சில மனிதர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இது ஒரு நாவல். அது ஜெயகாந்தன் பார்த்துங்க. ஜெயகாந்தனுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான நூல் சில நேரங்களில் சில மனிதர்கள். இது வந்து ஒரு புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்தது தற்கால தமிழ் இலக்கியம். தற்கால தமிழ் இலக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் தண்டாயுதம் அவர்கள், முனைவர் ரா தண்டாயுதம் அவர்களுடைய அற்புதமான இலக்கிய விமர்சன நூல் தற்கால தமிழ் இலக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இது வந்து ரா தண்டாயுதம் இலக்கிய விமர்சன நூல் இந்த நூல். இதான் முகப்பு பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்தி வைத்தியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தி ஜானகிராமன் அவர்களுடைய அற்புதமான ஒரு சிறுகதைகள் அது. தி ஜானகிராமன் அவர்களுடைய அற்புதமான ஒரு நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது இது சக்தி வைத்தியம். அடுத்து பார்த்திங்கன்னா மணிக்கொடி காலம். மணிக்கொடி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பி எஸ் ராமையா அவர்களுடைய தான் மணிக்கொடி காலம். இது ஒரு ஒரு இலக்கிய வரலாற்று நூல். மணிக்கொடி காலம் என்பதை இலக்கிய வரலாற்று நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அடுத்தது தொமு சி ரகுநாதன் அவர்களுடைய தேமு தோமு தான் பாரதி காலமும் கருத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த ஒரு இலக்கிய விமர்சன நூல் இது. இலக்கிய விமர்சன நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காவிரியை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பூங்கொடி இல்லை பூங்கொடி பதிப்பகம் அதை கொடுத்துருக்குறாங்க. லக்ஷ்மி என்று அழைக்கக்கூடிய அவங்களுடைய இயற்பெயர் திரிபுர சுந்தரி லக்ஷ்மின்னு அழைக்கிறாங்க. இது ஒரு புதினம் எண்பத்தி நாலில் வெளிவந்திருக்கிறது. சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கம்பன் புதிய பார்வை, கம்பன் புதிய பார்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஆசான் ஞானசம்பந்தம் அவர்களுக்கு ஆசான் ஞானசம்பந்தம் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி. இது வந்து ஒரு இலக்கிய விமர்சன நூல் தான். இதுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க ஆசான் ஞானசம்பந்தம் அவர்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சாகித்ய அகாடமி விருது கானா சுப்பிரமணியம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது வந்து ஒரு இலக்கிய விமர்சன நூல். அடுத்து வாழும் வள்ளுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வாசி குழந்தைசாமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு இலக்கிய விமர்சன நூல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வாழும் வள்ளுவம். அடுத்து சிந்தா நதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் லாசா ராமாமிர்தம் அவர்களுக்கு இந்த விருது கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு புதினம் இல்லை, சுயசரிதை. சிந்தா நதி என்பது ஒரு சுயசரிதை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க சு சமுத்திரம் சு சமுத்திரம் அவர்களுடைய அற்புதமான வேரில் பழுத்த பலா, வேரில் பழுத்த பலா இது ஒரு புதினம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொடுக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோபாலபுரத்து மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கி ராஜநாராயணன், இது ஒரு புதினம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க குற்றால குறவஞ்சி, இது ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான ஒரு நாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இது கொடுத்துருக்குறாங்க. இது யார் அப்படின்னா கோவி மணிசேகரன் அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க ஆலாபனை. ஆலாபனை சொல்ல தேவையில்லை, நம்ம அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான் ஆலாபனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தான். இது ஒரு கவிதை நூல். அடுத்து சுதந்திர தாகம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான ஒரு நூல். யார்? நம்ம சீசு செல்லப்பா தான். இது ஒரு புதினம். அடுத்தது ஒரு கிராமத்து நதி, சிற்பியோடது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இது ஒரு கவிதை நூல்.
அடுத்து பார்த்திங்கன்னா வணக்கம் வள்ளுவ ரெண்டாயிரத்தி நாலு ஈரோடு தமிழ் நண்பன், இது ஒரு கவிதை நூல். இதுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. நம்ம மு மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ரெண்டாயிரத்தி ஆறில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான ஒரு நூல். அடுத்து சூடிய பூ சூடர்க்க ரெண்டாயிரத்தி பத்தில் நாஞ்சில் நாடன், இது ஒரு சிறுகதைகள், இதற்கும் சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. This videos sponsor by Buymote mobile app. இதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலே வாங்கி மகிழலாம். சூடியப்பூ சூடர்க்க ரொம்ப அற்புதமான ஒரு நூல். அடுத்து பார்த்திங்கன்னா காவல் கோட்டம். காவல் கோட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சு வெங்கடேசன், இது ஒரு புதினம், சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அடுத்து பார்த்திங்கன்னா வண்ணதாசன் ஒரு சிறு இசை ரெண்டாயிரத்தி பதினாறில் சிறுகதை தொகுப்பு, இது வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான நூல். அடுத்து பார்த்திங்கன்னா காந்தல் நாட்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் இவங்க இன்குலாப் அவர்களுடைய அற்புதமான ஒரு கவிதைகள் தான், இதற்கும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அடுத்தது சஞ்சாரம். சஞ்சாரம் பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ் ராமகிருஷ்ணன், சஞ்சாரம் என்பது எஸ் ராமகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நாவல் இது. அடுத்து பார்த்திங்கன்னா நான்கு விருதுகளை வென்ற ஒரு நாவலாம் சோ தர்மன் அவர்களுடைய சூல் என்பது. சூல் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சோ தர்மன் அவர்களுடைய நாவல் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட நான்கு விருதுகளை வென்ற ஒரு நாவலா நாவலாக இந்த சூல் என்ற அற்புதமான ஒரு நாவல். அடுத்து பார்த்திங்கனாக்க சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சாகித்ய அகாடமி விருது அம்பை என்பவருக்கு. இது ஒரு சிறுகதை தான் பாருங்கள். சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பை என்பவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சிறுகதை. அடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வழி படுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாருக்கு? தேவி பாரதிக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு நாவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த நீர்வழி படுவோம் என்ற ஒரு அற்புதமான நாவலுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சக்கரவர்த்தி திருமகன் ரெண்டாயிரத்தி ஆய இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஸ்ரீ ராஜ கோபாலாச்சாரியார் உரைநடைக்கு, இது வந்து ஒரு உரைநடை பகுதி, அதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அக்கறை சீமையிலே ரெண்டாய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் யாருக்குன்னா மீபா சோமு அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பயண நூல். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அகலின் வேங்கையின் மைந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இது ஒரு புதினம், சாகித்ய அகாடமி விருது. அடுத்து வெள்ளைப்பறவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு அற்புதமான நூல் வெள்ளைப்பறவை. இது ஒரு கவிதை நூல். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பேராசிரியர் சீனிவாச ராகவன் அவருக்கு தான் அந்த வெள்ளைப்பறவை கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அன்பளிப்பு, அன்பளிப்பு கு அழகிரிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் கொடுக்கப்பட்டது. வேருக்கு நீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கொடுக்கப்பட்ட அற்புதமான ராஜ்மோகன் கிருஷ்ணன் அவர்களுடைய ஒரு புதினம் வேருக்கு நீர். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க திருக்குறள் நீதி இலக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் காந்தா திருநாவுக்கரசு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இலக்கிய விமர்சன விருது. அடுத்து குருதிப்புனல், இது ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான இந்திரா பார்த்தசாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கொடுக்கப்பட்டது. இது ஒரு புதினம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சிறுகதை இல்லை புதுக்கதை தோற்றமும் வளர்ச்சியும் நம்ம வள்ளிக்கண்ணனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இது ஒரு இது ஒரு விமர்சன நூல், சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறது. அடுத்து கண்ணதாசனுடைய சேரமான் காதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, இது ஒரு புதினம், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அடுத்து புதிய உரைநடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மா ராமலிங்கம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது ஒரு விமர்சன நூல். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதவன் முதலில் இரவு, ஆதவன் முதலில் இரவு அப்படிங்கிற அற்புதமான ஒரு நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆதவனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சிறுகதை, சிறுகதைகள் தான் அது. காதுகள், காதுகள் எம் வி வெங்கட்ராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கொடுக்கப்பட்டது. இது ஒரு புதினம். அடுத்து புதிய தரிசனங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கொடுக்கப்பட்டது. யாருக்கு அப்படின்னா பொன்னீலன் என்பவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு புதினம் தான். அடுத்து தொண்ணூற்றி அஞ்சில் வானம் வசப்படும் பிரபஞ்சன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது ஒரு புதினம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அப்பாவின் சிநேகிதர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அசோகமித்திரன் அவர்களுக்கு இந்த விருது கொடுத்துருப்பாங்க.
இது ஒரு சிறுகதைகள் தான். அடுத்தது தோப்பில் முகமது மீரான், சாய்வு நாற்காலி. நாற்காலியை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம், சாய்வு நாற்காலி தொண்ணூற்றி ஏழில் கொடுக்கப்பட்டது. இது ஒரு நாவல். அடுத்து விசாரணை கமிஷன், இது ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற அற்புதமான ஒரு நூல் விசாரணை கமிஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கொடுக்கப்பட்டது. யாருக்கு அப்படின்னா சா கந்தசாமி அவர்களுக்கு. இது ஒரு புதினம்தான். அடுத்து விமர்சனங்கள், மதிப்புரைகள், பேட்டிகள். இது வந்து ரெண்டாயிரத்தில் திகா சிவ சங்கரன் அவர்களுக்கு இந்த விருது கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு விமர்சன நூல். கள்ளிக்காட்டு இதிகாசம் நம்ம ரெண்டாயிரத்தி மூணில் வைரமுத்து அவர்களுக்கு. இது ஒரு புதினம், கள்ளிக்காட்டு இதிகாசம். கல்மரம் திலகவதி, கல்மரம் திலகவதி அவர்களுக்கு புதினம் ரெண்டாயிரத்தி அஞ்சு கல்மரம். இலையுதிர் காலம் ரெண்டாயிரத்தி ஏழில் நீல பத்மநாபன் அவர்களுக்கு. இது ஒரு புதினம். சாகித்ய அகாடமி விருது பெற்றது நூல். மின்சாரப்பூ ரெண்டாயிரத்தி எட்டில் மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சிறுகதை நூல். அடுத்து கையொப்பம் ரெண்டாயிரத்தி ஒம்பது இது புவியரசு அவர்களுக்கு. இது ஒரு கவிதை நூல். அடுத்து தோல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் டி செல்வராஜ் அவர்களுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க சாகித்ய அகாடமி. இது ஒரு புதினம்தான். அடுத்தது Korkai, Korkai Joe D Cruz, Korkai Joe D Cruz. இது ஒரு புதினம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொடுக்கப்பட்ட அற்புதமான நூல். அஞ்ஞாடி பூமணி ரெண்டாயிரத்தி பதினாலு பூமணி அஞ்ஞாடி புதினம்தான். அடுத்து ஆ மாதவன் அவர்களுடைய அற்புதமான நூல் இலக்கிய சுவடுகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுக்கப்பட்டது. இது ஒரு புதினம். செல்லாத பணம், செல்லாத பணம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபதில் இமயம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது ஒரு நாவல் தான். காலாபாணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாடு கடத்தப்பட்ட முதல் அரசனின் கதை காலாபாணி, மு ராஜேந்திரன் அவர்கள் எழுதிய அற்புதமான ஐயாப்பா இந்திய ஆட்சி பணியில் இருந்துக்கிட்டு ஒரு நூல் எழுதி சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இது ஒரு நாவல். அடுத்தது திருநெல்வேலியும் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆ ரா வெங்கடாசலபதி. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விருது பெற்ற அற்புதமான நூல்.
This video sponsored by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியில் நாம் வாங்கி மகிழலாம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்களை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இனி வரக்கூடிய காலங்களில் அடுத்தடுத்த காணொளிகளில் மிக முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் இல்லாமல் வருடம், எந்த நூல், ஆசிரியர், அது எந்த வகையான நூல், இந்த மாதிரி இல்லாமல் எந்த ஒரு வினாத்தாளும் கிடையாது. கண்டிப்பாக ஒன்று அல்லது இரண்டு வினாக்கள் வந்துடும். தொடர்ந்து காணொலியில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.